அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் செந்தூரன் அப்போ இன்றைக்கு அண்மையில் நடந்து கொண்டிருக்கிற சில விடயங்கள் சம்பந்தமாக நல்ல கருத்துக்களை உங்களுக்கு பெலந்துரையாள யோசிக்கிறேன் அப்போ உண்மையிலேயே அன்பான பொதுமக்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்கள் உண்மையிலே நீங்கள் உங்களுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும் போராடி இருக்கிறீர்கள் அது கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய விடயம் இதிலே வந்து எங்களுக்கு கவலையான விடயம் என்னவென்று சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே உங்களோட உரிமைக்காக போராடினீர்களா அல்லது வைத்தியர்கள் மீது இவ்வள ஆடமும் இருந்த காழ்ப்புணர்வை தீர்ப்பதற்கு ஒரு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பாதித்தீர்களா என்பது உண்மையிலேயே எங்களுக்கு இன்றைக்குமே சந்தேகமா இருக்கிறது பல ஊடகங்கள் பல சமூக வலைத்தளங்கள் மற்றும் இந்த பேஸ்புக் பதிவுகள் போன்றவை அதுல போடுற காமெண்ட்ஸ் வந்து வைத்தியர்களை டார்கெட் பண்ணி நமக்கு பல்வேறு வைத்தியர்களுக்கு வந்து வெளியில போறதுக்கே வெட்கமான நிலைமையை உருவாக்கி இருக்கிறது மிகவும் கவலையான விடயம் ஒரு சில வைத்தியர்கள் என்ற நடவடிக்கையை வைத்துக்கொண்டு யாரோ சொன்ன ஒரு பொய்யான தகவலை வைத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்த வைத்தியர்களையும் வந்து குற்றவாளிகளாகவும் கள்ளர்களாகவும் வந்து சித்தரிச்சு அது பதிவுகள் இருக்கிறது மிகவும் கவலையான விடயம் சில பதிவுகள் பார்த்தேன் டெய் சத்யமூர்த்தி டெய் கேதீஸ்வரன் என்று சொல்லி எல்லாம் நிறைய கொண்டிருக்கிறீர்கள் அது வந்து உங்களுக்கே ஒரு அநாகரிகானமான விடயம் இன்றைக்கு நான் சொல்ல போகிற விடயங்களை கூட நீங்கள் இருக்கின்ற மனநிலையில உங்களுடைய வேகத்தில் உங்களுடைய ஆக்ரோஷத்தில் வந்து நீங்கள் பொறுமையா இருந்து கேட்க மாட்டீங்களன்னு எனக்கு தெரியும் இருந்தபோது நான் சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன் எனக்கும் கோமன்ஸ்வரன் டே சேர்ந்து செந்தூரன் என்று சொல்லி அது பரவாயில்லை உங்களுக்கு சில நேரம் நல்ல வெள்ளையாக கண்ணாடி ஓட்டு கொண்டு காய்ச்சா தான் சின்னம் பிடிக்கு மாதிரி இருக்கும் பரவாயில்ல நான் என்ன செய்கிறத நான் கரப்பாக இருந்து உங்களுக்கு கதைக்கிறேன் ஆனால் முக்கியமான வெள்ளையான சில விஷயங்களை கதைக்கிறேன் நீங்கள் தயவுசெய்ததை கேளுங்க உண்மையிலேயே வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச சில பொய்யான தகவல் பொய்யான வழிநடத்தலால வந்து இந்த வைத்தியர்கள் இத்தனையோ காலமாக உலக சிரமங்களின் மத்தியில் உங்களுக்கு செய்த சேவைகளை வந்து நீங்க ஒரு நிமிஷத்துல தூக்கி தூக்கி எறிஞ்சிட்டீங்க அது வந்து சில பேர் திட்டமிட்டு சில ஊடகங்கள் திட்டமிட்டு செய்த இதுல வந்து அவர்கள் வெட்டி கண்டிருக்கிறார்கள் உண்மையிலேயே உங்களுக்கு நாங்கள் குழந்தை பிரசவத்திலிருந்து கற்பவதியிலிருந்து ஐந்து வயசுக்குட்பட்ட பிள்ளைகளாக இவ்வளவு அன்பாக இவ்வளவு ஆதரவாக ஒவ்வொரு பிள்ளையுமே நாங்கள் எல்லாரும் உங்கட பிள்ளைகள் மாதிரி பார்த்திருக்கிறோம் இவ்வளவு நோயாளிகளை வந்து நாங்கள் சிகிச்சை அளிச்சிருக்கிறோம் இவ்வளவு சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறோம் இவ்வளவு கதைகள் அவ்வளவு யுத்த காலத்துல அதுக்கு பிறகு அவ்வளவு நாங்கள் செய்திருக்கிறோம் நீங்க வெளிநாட்டிலிருந்து இவ்வளவு கிடை கதைக்கிறீங்க உங்களால் கைவிடப்பட்ட இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு கதை அதை இந்த கதை இருக்கிற நண்பர்களாக கூட இருந்திருக்கிறோம் சில சந்தர்ப்பத்தில் வைத்தியர்கள் தங்களோட சொந்த செலவில் கூட நிறைய விஷயங்களை வந்து இந்த உறுதிகளுக்கு தங்களுடைய சில நோயாளிகளுக்கு அனாதரமான நோயாளிகளுக்கு எல்லாம் செய்திருக்கிறார்கள் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரே நிமிடத்தில் தூக்கி எறிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கவலையான விடயம் நாங்கள் இந்த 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 முறை சொல்லப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாக என்னாலான சில விளக்கங்களை நான் உங்களுக்கு வந்து அளிக்கிறேன் அதை வந்து நீங்க ஏற்றுக்கொள்றது உங்களுடைய விருப்பம் ஏறதா ஏற்றுக்கொள்ள இல்லையா அந்த சொல்லி வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள்ல வந்து முதலாவதாக வந்து இந்த நானூறு மில்லியன் கட்டணத்துக்கு ஒதுக்கப்பட்டதாகவும் அதை இருநூறு மில்லியனை யாரோ பொக்கெட்டுக்கு தூக்கி கொண்டு போனதாகவும் சொன்னாரும் மக்களவை நம்பினார்கள் உண்மையிலேயே இந்த கட்டணம் கட்டுறது கற்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு டாக்டர் கோதாசன் என்பவர் வந்து மருத்துவ அத்தியச்சராயிருக்கேன் அந்த நேரம் மானசபை இருந்தது டாக்டர் சத்தியலிங்கம் வந்து சுகாதார இருந்தவர் அப்ப ஒதுக்கப்பட்ட நானூறு மில்லியன் நிதி உமையிலேயே அந்த நேரம் நானூறு மில்லியன் என்பது வந்து இந்த கற்றத்தை முற்றுமுள்ளதாக பூரணப்படுத்தி உபகரணங்களும் வாங்குவதற்கு போதுமான அளவு நிதி அது இருந்த போதிலும் டாக்டர் சத்தியலிங்கத்தின் சஜஷன் இல்ல ஆலோசனையின் பேரில் போர்ட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அவர்களுடைய கூட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவு தான் இருநூறு மில்லியனை வந்து வவுனியாவில் ஒரு அவசர சிகிச்சை பிரிவை கட்டுவதற்கு ஒருக்குது சொல்லி அப்ப இப்ப பாத்தீங்கன்னா இன்றைக்குமே வவுனியாவில் அந்த பில்டிங் வந்து முடியல கிட்டத்தட்ட ஒன்பது ஆகுது அப்ப அதுவும் அங்கே நடந்து இருக்கு இங்க இது கட்டி முடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் அது கட்டி முடிக்கப்பட்டு பூரணப்படுத்தப்பட்டது அதுக்கு பிறகு உபகரணங்கள் சிலது கிடைத்தாலுமே எல்லா உபகரணாவில் நீங்கள் கண்டு மெசகத்திய வச்சு வட்டுற மாதிரி நீங்க ஒன்றுமே இதுல வச்சு ஒன்றுமே செய்ய இலாது அப்ப அதாவது இந்த முறையும் ஒவ்வொரு வருடமே கிடைக்கிற குறைஞ்ச அளவு நிதியில வந்து பங்குட்டு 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 இது வந்து இதுக்குரிய ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது அப்ப இதான் உண்மையான நிலைமை இதுல களவெடுத்துட்டான் நிரூபி மின்னலத்தை புகட்டுக்க போட்டான்னு சொல்லி சொன்ன பொய்யான தகவலை வந்து நீங்கள் ஆராயாம எடுத்த முடிவுல தான் இவ்வளவு பிரச்சனையும் உண்மையா தோங்கினது அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாடு உபகரணங்கள் ஒன்றையும் காண இல்லை இதை தூக்கொண்டு போட்டாங்க இதை கொண்டு எங்க விற்றுட்டாங்கன்னு சொல்லி மருத்துவ உபகரணத்தை கொண்டு போய் அதுல இருக்கிற இதுல ஒன்று ஒருத்தனை ஒன்றும் கொண்டு போய் அப்படியே இல்லாம இருக்குது அங்கேயே இருக்குது ஒன்று பாதிக்கப்படாம இருக்கு சொன்னப்பட்ட குற்றச்சாட்டுகளை நாங்க ஈட்டுக்கொள்ளக்கூடியது வந்து இன்னும் கொஞ்சம் கூடி அக்கறை எடுத்து இதை வெகு விரைவாக தோங்கிறதுக்குரியது அல்லது இன்னும் டொனேஷன்ஸ் எடுத்து இதை வந்து வெகு விரைவாக துவங்கி அந்த இடத்துல அவைக்கு இருந்த மிகப்பெரிய விரச்சனை வந்து ஸ்டாஃப் ஷோர்டேஜ் உங்களுக்கு தெரியும் யாழ் மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வீதமான தாதிய வெற்றிடங்கள் காணப்படுது ஐம்பது வீதமான குடும்ப நல உத்தியோகர்கள் வெற்றிடம் காணப்படுது குடும்ப நல உத்தியோகத்தினா உங்களுக்கு தெரியும் புலிக்கணத்திலையும் மகா பேட்ட விடுதிகளையும் வேலை செய்கிறார்கள் அப்ப இதுல வந்து மிக பல்வேறு பயிற்சி இவர்களுக்கான பயிற்சிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து இதற்காக போற ஆக்கள் வந்து குறைவுங்களுக்கு தெரியும் எங்களோட சமூகத்தில் வந்து தாதியர்கள் அல்லது குடும்ப உத்தியோகத்தர்களுக்கு போகிற ஆக்கள் எண்ணிக்கை குறைவு அப்போ இதில் வந்து போராட்டத்துக்கு வந்தாக்கள் போராட்டத்துக்கு ரெண்டு கணக்க ஆட்கள் உங்களோட பிள்ளைகள் உங்களோட தங்கச்சி உங்களோட தெரிஞ்ச உங்களோட உறவுக்கார பெண்களை வந்து நீங்கள் இதுக்கு அனுப்புவீங்களா எல்லாரும் அனுப்புவீங்களான்னு சொன்னால் எங்களுக்கு மிக விரைவில் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த உத்தியோகத்தர்கள் வந்து இதை வந்து நிரப்புற ஒரு சந்தர்ப்பம் கொண்டு எங்களுக்கு இருக்கும் இதான் அதிலை அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஜெனரேட்டர் வந்து வாங்கியில்லை ஜெனரேட்டர் இல்லாம இருக்கு அண்டு சொல்லி உண்மையிலேயே ஜெனரேட்டர் வந்து நீங்க இதை வந்து பொய் இதை வந்து பெரிய விஷயம் இதை வந்து நாங்க மூடி மறைக்கலாது பொய் சொல்லிடலாது நீங்க யார டைம் விசாரிச்சு பார்க்கலாம் ஜெனரேட்டர் பல்வேறு சிரமங்களின் மத்தியில் கடந்த வருட நிதி ஒதுக்கப்பட்டு ஜெனரேட்டர் வாங்கப்பட்டு அது வந்து இங்கே வந்து சேராம இருக்குது அப்போ வந்து சேரகி இங்கே ஜெனரேட்டர் ரூம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண போகிற அது க்ரெயினில் கொண்டு வந்து அக்க வேண்டிய ஜெனரேட்டர் எங்களோட வீட்டில் இருக்கிற மண்ணில் ஜெனரேட்டர் மாதிரி இல்லை கொண்டது போ அதை அதை உடனே ஃபிக்ஸ் பண்ண வேணும் அப்போ அதுக்குரிய ஆயத்தங்கள் அதுக்குரிய இது நான் பல்வேறு கூட்டங்களில் கலந்து உள்ளே இது தொடர்பாக கலைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் முன்னி அமைத்தியாத்தியர் வந்து ஏதாவது கரைச்சை கொடுத்து கொண்டு போய் அதை போட்டுங்கோ இதை செய்யுங்கோ அதை செய்யுங்கன்னாப்ப இது ஒரு இது அரசாங்க தலைக்களத்தில் வந்து உடனடியாக எல்லாத்தையும் செய்யறது வந்து நடைமுறைக்கு மிக பெரிய கஷ்டங்களான விஷயங்கள் அடுத்ததாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து வைத்தியர்களுடைய கடமை தொடர்பாக உண்மையிலேயே அதுக்கு அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும் வைத்தியர்களுடைய கடமையிலே பல்வேறு குறைபாடுகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பத்து நாள் அன்னவசனாக லீவ் எடுக்கிறது இருபது நாள் வேலை செய்யறது பத்து நாள் அன்னவசனாக வேலை செய்வது என்பது இலங்கை முழுவதும் உள்ள ஒரு நடைமுறை அது பிள்ளையான ஒரு நடைமுறை பெரும்பாலும் வடபகுதி வைத்தியசாலைகளிலே தென்பகுதியில் இருந்து வருகின்ற வீட்டு மொழி பேசுகிற வைத்தியர்களைக்கு சலுகை கொடுத்து அவர்களை தான் இந்த நடைமுறை வந்து பல வருடங்களாக சில வருடங்களாக வந்து நடைமுறையில் இருக்கிறது பிள்ளையான நடைமுறை அப்ப அவர்கள் குடும்பத்தை பிரிந்து இருப்பதால் தொடர்ச்சியாக இங்கு கடமையாட்டி ஆட்டிவிட்டு பத்து நாட்கள் அவர்கள் ஓய்வெடுப்பார்கள் மற்ற வைத்தியர்கள் அந்த பத்து நாள் வந்து தொடர்ச்சியாக அப்ப மூ ஒவ்வொரு பத்து பத்து நாள் அவர்கள் செய்வார்கள் இதில் தொடர்ச்சி நடைமுறை கொண்டிருக்கிறது அப்ப கடமை நேரத்துல வந்து டாக்டர் இல்லியன்ற விற்பில டாக்டர் மட்டும் இல்லை எல்லா உத்தியோகத்தர்களும் கடமை நேரத்தில் இல்லாத போல இருந்த போதிலும் இது ஒரு நடைமுறையாக போய்கொண்டிருக்கிறது இது இப்படியே இருக்க நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த சாவ கச்சேரி ஆதார வைத்தியசாலையில சிகிச்சை அளிக்கப்பட்ட நோயாளிகளின் விவரத்தை இருக்க அவங்களுக்கு சொல்றேன் நீங்க பாருங்க எமர்ஜென்சி யூனிட்ல அவசர சிகிச்சை பிரிவுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூவாயிரத்தி முன்னூத்தி பத்து பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது பீடியாட்ரிக் ஓர்ட் குழந்தை பிள்ளை ஓட்டில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது மெடிக்கல் ஓட்டில் வந்து மருத்துவ விடுதியில் வந்து பொது மருத்துவம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு பேருக்கு வந்து தங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது சர்ஜரி ஓர்ட்ல சத்திர சிகிச்சை பிரிவிலே சத்திர சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து சத்திர சிகிச்சை விடுதியிலே சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது ஜினன் ஆப்ஷன் சொல்ற அதாவது வந்து மாப்பேட்டு விடுதியில் வந்து மாப்பேறு இருபத்தஞ்சு பேருக்கு மேலே ஆனால்

குருதியை சுத்திகரிக்கிற பிளட் யூரியா கூட குத்திசரிக்கிற செயற்பாடு வந்திருக்கு இருக்கு அப்ப இப்ப கேள்வி வந்து இதெல்லாம் ஏலியன்ஸ் செய்திச்சு நம்ம செவ்வாக்கிறதுல இருந்து ஆவி செய்து ஆவியல் செய்த விடுதியில் நீங்க நம்ப முதல் யோசிக்கணும் அங்க போய் சீச்சை வெற்றவர்கள் உங்களோட குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிச்சு நீங்கள எத்தனையோ உயிரை காப்பாத்தின காப்பாத்தின மக்கள் வந்து நீங்க அதை வந்து நீங்க யோசிச்சிருக்கணும் சில முடிவுகள் எடுக்க முதல் அடுத்ததாக இந்த பிணம் சம்மதமான குற்றச்சாட்டு உண்மையிலேயே இந்த மரண விசாரணை அல்லது உடற்கூட்டு பரிசோதனை செய்யப்பட்டு செய்யப்படாமல் இறந்தமைக்கான காரணம் கூறி உடல்களை விடுவிப்பது வந்து வைத்திய அதிகாரியினுடைய கடமை அப்ப அந்த இடத்துல சாவஜெரி போன்ற இடங்கள்ல வந்து கன்சல்டன் சட்டவேதி அதிகாரி இல்லாட்டியுமே மருத்துவ ஆள் வந்து அதை வந்து அசுரிய விசாரணையின் பின்புடிவிப்பது வளமை அந்த இடத்திலே நான் அறிந்த வகையிலும் கூட சில பணப்பரிமாற்றங்கள் பணம் கேட்பது வந்து நடைபெற்றிருக்கின்றது அப்ப இது இன்று நேற்றில ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இருந்த வைத்திய அத்தியட்சகர் வந்த வைத்திய அத்தியட்சர்னால் பணம் கோரப்பட்டு பணம் வாங்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ வந்து அந்த காலத்துல வந்து நிறைய சர்க்குலேட் பண்ணிக்கொண்டிருந்தது അവർ അന്ന പണത്തെ ഉറവിന വീഡിയോ കൊണ്ട് പൽവേർ ഇടങ്ങൾക്കും ചെന്നാൽ അപ്പോൾ இந்த பேஸ்புக் போராளிகள் இந்த போராளிகள் எல்லாம் சொல்லி எனக்கு அந்த இருந்த வைத்தியாச்சியத்தியர் தான் பிள்ளையான தகவல்கள் அதை தொகுத்து தற்போதைய வைத்தியாட்சியருக்கு கொடுத்து இதை வந்து அவருடைய அவருடைய ஆலோசகர் அவருடைய வழிகாட்டியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் மிகவும் கவலையான விடயம் உண்மையிலேயே இவ்வாறான நாங்கள் விருது எதிர்பார்ப்பது என்ன குற்றச்சாட்டு என்றாலுமே வைக்கப்பட்ட பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் விசாரணை நடைபெற்று குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் அதே போன்று வைத்தியர்கள் என்றால் கூட இவ்வாறான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட வேண்டும் கடந்த காலங்களில் நாங்கள் விட்ட தவறு எங்களுடைய எங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயம் வந்து இந்த சில குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்ட போதிலும் தண்டனைகள் வழங்கப்படவில்லை அது அப்பப்போ தண்டிக்கப்பட்டிருந்தால் வந்து இன்றைக்கு இவ்வாறான பொய்க்குற்றச்சாட்டுக்களை பெருமளவில் கேட்பதற்கும் மக்கள் நம்புவதற்கும் இடம் இருந்திருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன் இந்த சிறிய ஒரு பொய்க்குட்ட பொய் சொன்னவுடனும் இவ்வளவு மக்கள் வந்து ஒன்றாக திரண்டு வைத்தியர்களுக்கு எதிராக போராடியதற்கு உண்மையிலே ஒரு காரணம் இருக்கின்றது ஒன்று புள்ளியாக வழிநடத்தப்பட்டதாக இருக்கலாம் இன்னொன்று அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு கட்டங்களில் வந்து சில விஷயங்களை அனுபவித்திருக்கிறார்கள் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை வைத்திய நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் நான் என்னுடைய நண்பர்கள் என்னுடைய வைத்திய நண்பர்கள் தனிப்பட்ட ரீதியிலே அனுமதித்த விடயங்கள் போதார வைத்திய இருக்கலாம் வேறு வைத்திய இருக்கலாம் தாதியர்களுடைய அசண்டை இனம் வைத்தியர்களுடைய அதீத பெரும் தன்மை தாங்களுக்கும் பெரிய ஒங்கியோ இருந்து வந்த மாதிரி நல்ல படிக்கைக்குள்ள ஒண்டா திரிஞ்சு ஒண்டா பழையினாக்கள் கூட இன்றைக்கு சின்ன இதுல ஹண்ட்ரடமெட்ட பக்கம் பார்த்தோண்டு போறாங்க காலங்களும் இருக்கு அப்ப இது எல்லாத்துக்குமா சேர்ந்து விழுகிற அடிதான் பொதுமக்களால் இப்படி கொடுதண்டு வருது அப்ப ஒரு சரியான அறிவுறுத்தல் வழங்கப்படுறது இல்ல நோயாளிகளோட அன்பாக கலைக்கிற இல்லை என்ற குற்றச்சாட்டு எல்லாம் பெரும்பாலும் உண்மை அப்ப அதுகள் எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மக்கள் ஒரு சந்தர்ப்பம் கேட்கல இதை வந்து எதிர்க்கிறோம் அதான் இதுல நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து இனியாவது திருந்தோணும் நன்னிக்கையில திருந்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் சரியான குறைவாயிருக்கும் அப்ப இதுல போய் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டரை கூட சொல்றத விட நாங்கள் நாங்கள் திருந்தது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாக இங்கே கருதப்படுகிறது அடுத்ததாக இந்த பாடசாலைக்கு போதை பொருள் விநியோகமோ போதை விநியோகம் என்று சொல்லி சொல்லப்பட்ட ஒரு சும்மா சொல்லிட்டு போன ஒரு விஷயத்த அதை எடுத்து அதுக்கு படம் கிரியேட் பண்ணி அதுக்கு வீடியோ கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய குத்தச்சாட்டா எல்லாருமே கழிச்சு கொண்டிருக்கிறேன் உண்மையிலேயே அது என்னென்னே எங்களுக்கு ஒருத்தருக்குமே இல்லை எங்களுக்கு வந்து யாழ் மாவட்டத்துல பதினாலு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் இருக்கு அதுக்கு கீழே பொதுச்சுவாதார பெருசோரல் இருக்கிறார்கள் அப்ப உண்மையிலேயே இதுல ஒரு பகுதிக்கு ஒரு விஷயத்த சொல்லலாம் சில பாடசாலைகள் பிரபல பாடசாலைகளுக்கு முன்னுக்கு கச்சான் விற்கிற கூட துன்பத்தை அனுபவிக்கிறோம் அதுல கஜான் விற்க நாங்க விருதை இல்லை இனிப்பு விற்க விருதை இல்லை ஒரு தெரியும் அதுல என்னன்னு சொன்னா அது இருக்குது நீங்க பாடசாலைய கிட்ட ஒன்றுமே விற்க வேண்டாம் இது பாடசாலைய கிட்ட இருக்கிற கடைகள் அடிக்கடி பரிசோதிக்கப்படும் அதுல பாக்கு வித்தா கூட அவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்து அப்படி இந்த நடந்துருக்கு அதை விட பாடசாலையில் எத்தனை ஆசிரியர் இருக்கணும் எத்தனை அதிபர் இருக்கணும் எத்தனை மாணவ தலைவர்கள் இருக்கணும் இவ்வளவு பெற்றோர் இருக்கணும் இவ்வளவுத்தையும் தாண்டி பாடசாலைக்கு போதை பொருள் கொடுத்த சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை நம்பி முட்டாள் தரமாக இவ்வளவு பேர் அதை வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க பாடசாலைக்கு ஒரு சத்து குணச கொடுக்குறோன்னா கூட சுவாத வைத்திய அதிகாரிக்கோ பொருசார வேசுறவோ தெரியாமல் வெளி இடத்துல இருந்து ஒருத்தருமே கொண்டுமே செய்யலாம் உண்மை இதை தவிர நீங்க நம்புறத நம்பாத அது எனக்கு தெரியல இந்த இடத்துல நாங்க ஒன்று எதிர்பார்க்கிறோம் இப்ப நீங்க கடகடண்டு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லியாச்சு பாராளுமன்றத்தில் கதைச்சாச்சு கூட்டத்துல கூட்டத்தில் கதைச்சாச்சு பேஸ்புக்ல போட்டு போட்டு தாக்கியாச்சு எல்லா வைத்தியர்களையும் குற்றவாளிகளாக்கியாச்சு சில வைத்தியர்கள் போக போகல இப்ப ரெண்டு மூணு நாளா சிக் போட்டுட்டு நிற்கிறோம் அப்ப அவர்களுக்கு மனம் வந்து அவளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு சாதாரண விதத்துல வந்து நோயாளிகளை பாக்குறது கஷ்டமா இருக்கு உலக குற்றத்தையும் செய்த பிறகு இந்த குற்றங்கள் அவர்களால் குற்றஞ்சாட்டப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்படாவிட்டால் குற்றஞ்சாட்டவர்கள் கட்டாயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை வந்து அவர்கள் எதிர்கொள்ள வேணும் சரியா பேஸ்புக் போராளிகள் வந்து தப்பி இனம் என்னை பாத்தீங்கன்னா தெரியும் பேஸ்புக் போராளிகள் இன்றைக்கு மாறி எழுதினேடிய கேபிட்டல் டிவி இன்டர்வியூ பார்த்துருப்பீங்க பா அந்த இன்டர்வியூ எடுத்தால் ஏன்டா நான் இன்டர்வியூக்கு மாதிரி கஷ்டப்பட்ட அந்த இன்டர்வியூ முடிச்சேன் இன்னைக்கும் நிறைய நிறைய கொமெண்ட் ரங்கு ரங்கி கொண்டிருக்கு சந்திரமுகி கங்கா வந்துட்டா அப்படி இப்படின்னு சொல்லி அப்ப ஏர் போடுறோம்னு சொன்னா டாக்டர்ஸ் இல்ல நீங்க கணவர் இருக்கட்டும் நீங்க ஏன் டாக்டர்ஸ் அமைதியா இருக்கிறீங்க அமைதியா இருக்கிறீங்க அமைதியா இருக்கு இதுக்காக தான் அமைதியா இருந்தாங்க இப்போ இப்ப கூட காய்க்க வேண்டி வந்தது வந்து நீங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு விரைக்க மட்டும் நாங்கள் வாய்தும்தான் நிறைய பிரச்சனை விரும்புறதுக்காக தான் நாங்கள் உண்மையிலே அமைதியாக இருந்தாங்க இன்றைக்கு போட்டி தூக்கி தலையில வச்சு கொண்டாடினாக்கள் வந்து இன்றைக்கு கங்காண்டு போடுறீங்க இவருக்கு என்ன நடந்தாண்டு போடுறீங்களா அப்போ நீங்கள் பேஸ்புக் போராளிகள் மிகவும் அவதானமாக ரெண்டு பக்கம் கதைக்காம சப்போர்ட் பண்ணலாம் சப்போர்ட் பண்ணலாம் எதிர்த்தா எதிர்க்கலாம் ஒரே பக்கம் அணிக்கிறது வந்து மிகவும் ஒரு உங்களுக்கு ஒரு இத ஒரு நல்ல பெயரை வந்து தரும் நான் நினைக்கிறேன் அடுத்ததாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு மருந்துகளை விற்றல் ஆஸ்பத்திரியில் இருக்கிற மருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியில விக்கிறாங்க மக்கள் வந்து ஒரு கத்திரையில யோசிச்சிருக்கோம் பேமெண்ட் மாதிரி வெளியில வச்சு மருந்து பொதுல அடிக்கி இப்படி வித்து கொண்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்ப இதெல்லாம் நம்புறதுக்கு உண்மையிலேயே வந்து மருந்துகளை விக்கலாது மருந்துகள்ல வந்து உண்மை எல்லாம் ஒவ்வொரு சின்ன மருந்துல கூட அரசாங்க லட்சணமே தெளிவாக அடிக்கப்பட்டிருக்கும் அப்ப அந்த அரசாங்க லட்சண மருந்துகளை நீங்க வாங்கிக்க உங்களுக்கு தெரியணும் அது அரசாங்க லட்சணம் இருந்தா வந்து அது வந்து அரசாங்கம் மருந்து அப்ப நீங்க அந்த நேரம் முறப்பட்டிருக்கலாம் சும்மா ஒரு ஆள் வந்து அரசாங்கம் மருந்து வில்படுதுன்னு சொல்லி அதுக்கு ஓடிட்டு இருக்கு வந்து நின்றது இருக்கு ஒவ்வொரு அரசாங்க கணக்கெடுப்பு இருக்கு எல்லாமே இருக்கு அப்ப இப்படி இது கேட்க சரி தவறு நடந்திருந்தா கூட அந்த மருந்து எங்க விற்குதோ எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமலே மருந்து விக்குது மருந்து விற்கிதுன்னு சொல்லி நாங்க அதை நம்புறோம் அப்ப இதில் நம்ப போது நாங்கள் வந்து சின்ன சின்ன தவறுகள் எங்கேயாவது நடந்திருக்கலாம் ஆனா நீங்க அதை வந்து வழியில கொண்டு வரலாம் அது வந்து நீங்க இல்லாட்டி கொண்டு வராம சும்மா முழுமையாக நம்புறது வந்து ஒரு மிகப்பெரிய பிள்ளையான ஒரு விஷயமாக நாங்கள் கருதுறேன் அப்போ இறுதியாக நாங்கள் என்ன செய்யலாம் இனி என்ன செய்யலாம் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா மெயினாக வைத்தியர்கள் சுகாதார உத்தியோகத்தர்கள் எல்லோரும் நிறைய மாற வேண்டி இருக்கு நிறைய மாறணும் வைத்தியர்கள் வந்து புது வைத்தியர்கள் அப்போ அப்போ எங்களுக்கு வந்து ரோல் மாடல்ஸ் இருக்கிற வைத்தியர்கள் போன்ற வைத்தியர்கள் இனி கிடைப்பது மிக அரியுது இன்னொரு சிவகுமாரன் சேரையோ இன்னொரு ஆனந்தராஜா சேரையோ இன்னொரு கௌரி மடத்தையோ இன்னொரு நாயந்திரா மடத்தையோ வந்து நாங்கள் காண்பது அரிதன்னு சொல்லி எங்களுக்கு விளங்குது என்னன்னு சொன்னா இப்ப வர்ற வைத்தியர்கள் வந்து இந்த பேஸ்புக் போராளிகள் சகோதரர்கள் போராளிகள் புத்திரர்கள் தமன்னா பார்க்கறதுக்கு பணியில உறவினர்கள இந்த ஜெனரேஷன் இவர்கள வந்து நாங்கள் ஓரளவுக்கு மேல் எதிர்பார்க்கறது தவறு தெரியும் ஆனா ஐடியலான அர்ப்பணிப்புள்ள வைத்தியர்கள் வந்து இன்னும் உருவாகணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம் டாக்டர்ஸ் மட்டும் இல்ல பொது தாதி எதிர்பாக்கினோம் தாதிய நோயாளிகளோட நடக்கிற விதங்கள் மற்ற மைனஸ் ஸ்டாஃப்னு சொல்றது சாதாரண உத்தியோகத்தர்கள் வந்து நடக்கிற விதங்கள் எல்லாருமே செக்யூரிட்டி கார்டில இருந்து எல்லாருமே மிக சிறு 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 தவறுகளை விட்டு கொண்டு வரோம் அது பல்வேறு மெனக்கசப்புகளை வந்து உருவாகி கொண்டிருக்கு அப்ப எல்லாருமே மாறணும் என்றதான் எங்களுடைய எல்லாம் மற்றது வந்து ஊடகங்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கொஞ்சம் பொறுப்புத்தன்மையோட சமூகத்துக்கு நன்மை பயக்கிற மாதிரி வந்து மாறணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறோம் மெயினா வந்து இந்த சில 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 பேர் ஊடகங்கள் நிறைய பேர் இருக்கணும் பிரீலான்சர்ஸ் இருக்கணும் அவர்கள் சில பேர் நோமலாகவே சில படியான செய்திகளை கொடுத்து கொண்டிருப்பார்கள் அவர்களை பத்தி நாங்கள் மேல கவலைப்படையில் கவலைப்பட்டாக்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் பிரதானமாக வந்து இந்த தினக்குறள் பத்திரிகை வைத்தியர்கள் நீங்கள் வைத்தியர்கள் பற்றி என்ன பிள்ளையா விரும்பினாலும் நீங்கள் கண்ட தினக்குரலை கொடுத்தீங்கன்னா முன் பக்கத்தில் வரும் அது என்ன பின்ன நீங்கள் சொல்லி நாங்கள் அடுத்த வீடியோல பார்ப்போம் மற்றது வந்து ஆர்ஜி லோஷன் வந்து நாங்கள் அவருடைய இதில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் நாங்கள்தான் அவர் அன்றைக்கு ஹீரோ வந்து ஒரு ஒரு பக்க சேர்வாக வந்து சில செய்திகளையும் தங்களுடைய யூடியூப் இந்த வியூவர்ஸுக்காக செய்தார்கள் சந்துரு சந்த்ரு மீனாகண்ட வீடியோவை வந்து நாங்கள் ரசித்து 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 ரெண்டாந்திரம் ரெண்டாந்திரம் நாங்கள் பார்க்குற ஒரு வீடியோ அவர் வந்து அன்று இரவு அங்கே இருந்து அவசரம் அவசரமாக வந்து வைத்தியசாலைகளை போந்து வைத்தியர்களை குற்றஞ்சாடுற பக்கத்தை மட்டுமே எடுத்தார கூட பிரசுரித்தாரே ஒழிய ஒரு கணம் கூட யோசிக்கல அங்கே வேறு ஒரு வைத்தியர்களையோ பிராந்திய சுவரணிப்பாளையோ மான சுவரணிப்பாளையோ மற்ற பக்க கதையை கேட்கறதுக்கு அவர்கள் அந்த நேரத்தில் ரெடி இல்லை ஏன்னு சொன்னா அவர்களுக்கு தேவைப்பட்டது மீடியா கவரேஜ் கவரேஜாக கனவேற காட்டுறதுக்கு வந்து இது ஒரு நல்ல இதாக இருந்தது மற்றும் பத்திரிகைகள் எங்களுக்கு உதயன் பத்திரிகையோ விலம்புரி பத்திரிகையோ சில மீடியாக்களும் வந்து பெரிய அளவுல முன்னுரிமை கொடுக்க இல்லை எங்கிற பக்கத்து நியாயங்களுக்கு வந்து இந்த ஒரு சனத்திர இதில் வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து சனத்திரனோடைய அவர்களும் சனத்திறனோடு அடிபட்டு போனார்கள்